அதாவது வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இது வந்து ஃபேமிலி மீட்டுன்றதுனால தான் இதை சொல்கிறேன். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஃபாரினுக்கு போனாங்களாம், வயதான தம்பதியினர். அங்கே போயிருக்கும்போது அந்த மீட்டிங்கில் வந்து கேட்டாங்களாம், இவங்களோட நீங்கள் எத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. 45 வருஷம் அப்படின்னு சொன்னாங்களாம். 45 வருஷம் ஒரே ஒய்ஃபோடவா அப்படின்னு கேட்டாங்களாம் அவங்க. அதுக்கு அவர் சொன்னாரா, எப்படி நீங்கள் இவங்களை இவ்வளோ தூரம் டாலரேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாங்களாம். கல்யாணம் ஆன நாள்லேருந்து என்னுடைய தோழியா, என்னுடைய சகோதரியா, என்னுடைய தாயா, என்னுடைய மகளா எல்லாமாவும் இருந்து எனக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்தது என்னுடைய மனைவி தான். நான் தோண்ட போகும்போதெல்லாம் என்னை தட்டி கொடுத்து அரவணைச்சது என்னுடைய மனைவி தான். அதனால் அவளோட என்னால் சந்தோஷமாக இத்தனை வருஷமும் வாழ முடிஞ்சது. இதுக்கு மேலேயும் நான் அவங்களோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அவங்க ஒய்ஃப்கிட்ட கேட்டாங்களா, இவரை கூட எப்படி நீங்கள் சகிச்சுக்கிட்டு இவ்வளோ வருஷமாக இருந்தீங்கன்னு சொல்லிட்டுன்னு. எனக்கு நிறைய நேரத்தில் கோபம் வந்திருக்கு, அவரை விட்டுட்டு போயிடலான்னு கூட தோணி இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவருடைய சின்ன அந்த வருடல்கள், செல்லமாக கொஞ்சிறது, நான் இல்லைன்னா அவர் எப்படி இருப்பார், விட்டுட்டு போகலான்னு நினைக்கும் போது அவருக்கு வந்து ஒரு நல்ல தோழியாக என்கிட்ட நிறையா விஷயத்த ஷேர் பண்ணியிருக்கார். அந்த விஷயத்த ஷேர் பண்ணுறதுக்கு அவருக்கு யார் இருக்காங்க? ஒரு நல்ல சாப்பாடு வேணும்னா அவருக்கு யார் செஞ்சு கொடுப்பாங்க? அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா அவரை தாயாக யார் பார்த்துக்குவாங்கன்னு யோசித்து பல முறையில் குழந்தைங்களை நல்லபடியாக வளர்த்ததுலேயும் நான் இருந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் என்னுடைய கணவரை என்னால் விட்டு கொடுக்க முடியல. வாழும் காலம் வரை அவர் கூடவே இருந்து, அவர் கூடவே சந்தோஷமாக இருந்து அவரோடையே நானும் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஸோ ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.